வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபதாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இலங்கையில் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் அல்லது உத்தேச பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டம் குறித்து சர்வதேச மனித உரிமைகளின் கண்காணிப்பகம் தமது விமர்சனத்தை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் நீதி அமைச்சினால் வெளியிடப்பட்ட இந்த யோசனை தற்போதைய சர்ச்சைக்குரிய பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றாக கொண்டு வரப்பட உள்ளது. ஆனால் இந்த புதிய சட்டத்திலும் பழைய சட்டத்தை போன்றே மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுக்கும் ஆபத்தான பிரிவுகள் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த யோசனையில் பயங்கரவாதம் என்பதற்கான விளக்கம் மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் இல்லாமலும் உள்ளது. இது அரசியல் செயல்பாடுகள் மற்றும் அமைதியான போராட்டங்களை முடக்குவதற்கு பயன்படுத்தப்படலாம். அத்துடன் அரசாங்கத்தை வற்புறுத்துதல் அல்லது மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுதல் போன்ற பொதுவான செயல்களும் பயங்கரவாதமாக கருதப்பட வாய்ப்பு உள்ளது. ஒரு சந்தேக நபரை ஒரு வருடம் வரை நீதிமன்ற விசாரணையின்றி தடுப்பு காவலில் வைக்க இந்த புதிய சட்டம் அனுமதி அளிக்கிறது. பாதுகாப்பு அமைச்சரின் உத்தரவின் பேரில் இந்த தடுப்பு காவலை இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கவும் முடியும். இராணுவத்தினர் பிடியாணையின்றி யாரையும் நிறுத்தவும் சோதனையிடவும் கைது செய்யவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இராணுவத்திற்கும் பயங்கரவாத தடுப்பு பணிகளில் இத்தகைய அதிகாரங்களை வழங்குவது துஷ்பிரயோகங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. தவறான அல்லது பயங்கரவாதத்தை தூண்டும் வகையிலான தகவல்களை பரப்புபவர்கள் என்ற பெயரில் ஊடகவியலாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க இந்த யோசனை வழிவகுக்கிறது. குறிப்பிட்ட இடங்களை தடை செய்யப்பட்ட இடங்கள் என அறிவிக்க முடியும். அத்துடன் அங்கு புகைப்படம் எடுத்தால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இந்த நிலையில் இலங்கை அரசு சர்வதேச அமைப்புகளுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகைகளுக்காக அளித்த மனித உரிமை வாக்குறுதிகளை இந்த சட்டம் மீறுவதாகவும் கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைக்கவும் புதிய சட்டத்தை உருவாக்கும் போது பொதுமக்கள் மற்றும் நிபுணர்களின் கருத்துக்களை உள்வாங்கி மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் அதனை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் மனித உரிமைகளின் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றி குறுகிய அரசியல் நலன்களில் கவனம் செலுத்துவதை விடுத்து நாட்டை நவீனமயமாக்க வேண்டும் என Sri Lanka பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். Sri Lanka பொதுஜன பெரமுனையின் இளைஞர் அணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இளைஞர் மாநாட்டின் ஆரம்ப விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றும் நமது கலாச்சாரம் மற்றும் மதத்தை பாதுகாக்கும் அதேவேளை நவீன உலகிற்கு ஏற்றவாறு இளைஞர்களை தயார்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டை நவீனமயமாக்குவது என்பது எமது கலாச்சாரம், மதம் மற்றும் பாரம்பரியங்களை அழிப்பதாக அமையக்கூடாது. தேசிய அடையாளத்தை பாதுகாத்துக் கொண்டே நாம் நவீனமயத்தை நோக்கி நகர வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் இளைஞர்களின் பங்கு முக்கியமானது என அவர் வலியுறுத்தினார். இலங்கையிலும் உலக அளவிலும் வரலாற்றில் இடம்பெற்ற முக்கிய அரசியல் மற்றும் சமூக போராட்டங்களுக்கு இளைஞர்களே தலைமை தாங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டம், தேசிய ஒற்றுமை அல்லது சமீபத்திய அரசியல் போராட்டங்கள் என அனைத்து முக்கிய நிகழ்வுகளிலும் இளைஞர்கள் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். ஒரு நாடு பொருளாதார பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் போது அதன் பாதிப்பை இளைஞர் சமூகமே அதிகம் அனுபவிப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்கள் நீண்டகால தேசிய அபிவிருத்தி குறித்து சிந்திக்காமல் குறுகிய கால அரசியல் இலக்குகளை மட்டுமே கொண்டு செயல்படுவதாக அவர் விமர்சித்தார். அத்துடன் எதிர்வரும் இருபது முதல் முப்பது ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு பார்வையை நாடு தயார் செய்ய வேண்டும் என்றும் இலங்கையை முன்னோக்கி எடுத்துச் செல்ல இளைஞர்களுக்கு உரிய வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயான பகுதியில் அமைந்துள்ள மனித புதைகுழி அகழ்வு தளத்தில் தேங்கியுள்ள வெள்ள நீரை உடனடியாக அகற்றி அகழ்வு பணிகளை தொடர யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்ற நீதிவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணிகளான ரணிதா ஞானராஜா மற்றும் நிரஞ்சன் ஆகியோர் முன்வைத்த கோரிக்கைகளை ஆராய்ந்த நீதிவான் பிற்பகல் மூன்று மணியளவில் அகழ்வு பிரதேசத்தை நேரில் சென்று ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது ஏற்கனவே அகழ்வு செய்யப்பட்ட பகுதிகளில் மழைநீர் புகுந்து குளம் போல காட்சி அளிப்பதை காண முடிந்தது. இதனால் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதை அவதானித்த நீதிவான் தேங்கியுள்ள நீரை அகற்றாமல் அடுத்த கட்ட ஆய்வுகளை செய்ய முடியாது என்பதை உறுதிப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து தேங்கியுள்ள வெள்ள நீரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் திகதி நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் வெளியேற்ற தீர்மானிக்கப்பட்டது. இதற்காக நல்லூர் பிரதேச சபையின் ஒத்துழைப்புடன் சட்ட வைத்திய அதிகாரிகளின் வழிகாட்டலின் விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. நீர் வெளியேற்றப்பட்ட பின்னரேயே அகழ்வு பணிகளுக்கான அடுத்த கட்ட திகதி அறிவிக்கப்பட உள்ளது. இதனிடையே புதைகுழி அமைந்துள்ள மயான பகுதியில் நல்லூர் பிரதேச சபையினரால் உட்புற பாதை செப்பனிடப்பட்டுள்ளமை குறித்தும் பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தன.
இந்த நிலையில் அகழ்வு பணிகள் முழுமையாக நிறைவடையும் வரை குறித்த நிலத்தின் தோற்றத்திலேயோ அல்லது நிலப்பாங்கிலேயோ எந்தவித மாற்றங்களையும் செய்யக்கூடாது என நீதிவான் இதன்போது கடுமையான உத்தரவை பிறப்பித்தார். நீதிமன்ற அனுமதியின்றி எந்த ஒரு கட்டுமான பணிகளையும் அல்லது அபிவிருத்தி பணிகளையும் அந்த பகுதியில் முன்னெடுக்க கூடாது எனவும் தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த வழக்கு மீண்டும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த கள ஆய்வின் போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள், காணாமல் போனோர் அலுவலக சட்டத்தரணிகள் மற்றும் மயான நிர்வாக குழுவினர் என பலரும் உடனிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் உட்கட்சி விவகாரங்களில் தேசிய மக்கள் சக்தி தலையிட வேண்டிய அவசியம் இல்லை என அந்த கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கல்வியன்காட்டிலுள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள் தொடர்பான விடயங்களை கட்சி தானாகவே கையாளும் என்றும் இதில் அனுரகுமார தரப்பு குத்தி முறிய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழரசு கட்சியை மலினப்படுத்த நினைக்கும் தேசிய மக்கள் சக்தியின் கனவு ஒருபோதும் பலிக்காது என தெரிவித்த அவர், அரசியல் லாபத்திற்காக தமது கட்சியை விமர்சிப்பதை அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் அண்மைய யாழ்ப்பாண விஜயம் மற்றும் அங்கு நடைபெற்ற நிகழ்வுகள் குறித்து சி வி கே சிவஞானம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு ஏனைய கட்சிகளுக்கோ அல்லது மக்கள் பிரதிநிதிகளுக்கோ முறையான அழைப்புகள் விடுக்கப்படவில்லை. அரசு நிதியில் நடத்தப்பட்ட நிகழ்வுகளில் என்பிபி அல்லது ஜேவிபி கட்சியினர் மட்டுமே பங்கேற்றனர். இது அரசு நிதியை பயன்படுத்தி ஒரு கட்சி தனது அரசியல் செல்வாக்கை காட்டும் முயற்சியாகும். எனவே வடக்கிற்கு வந்து இவ்வாறான அரசியல் நாடகங்களை நடத்துவதை நிறுத்திக் கொள்ளுமாறு ஜனாதிபதியை கோருவதாக அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் பரிதாபமாக பலியாகியிருந்தனர். இதனை அடுத்து இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரித்து வருகிறது. அதன்படி தவெக தலைவர் விஜயிடம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி டில்லி சிபிஐ தலைமை அலுவலகத்தில் ஆயராகும்படி விஜய்க்கு சமன் அனுப்பப்பட்டது. அதனை ஏற்று அவர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி விசாரணைக்கு ஆயரான அன்றைய தினம் அவரிடம் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். மேலும் விசாரணை நடத்த வேண்டி இருப்பதால் மீண்டும் பத்தொன்பதாம் தேதி ஆஜராக வேண்டும் என சமன் அனுப்பியது. அதன்படி அதன்படி இரண்டாம் கட்ட விசாரணைக்காக டெல்லி புறப்பட்டு சென்ற அவர் அங்கு சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானார். காலை பதினோரு மணிக்கு துவங்கிய விசாரணை மாலை நான்கு முப்பது மணி வரை நடைபெற்றுள்ளது. இதில் சிபிஐ தரப்பிலிருந்து கரூரில் நீங்கள் குடிநீர் பாட்டில்களை தூக்கி வீசும் போது கூட்ட நெரிசலை கவனிக்கவில்லையா? நெரிசலை தடுக்க வாகனத்தை நிறுத்தி இருக்கலாம், ஆனால் தொடர்ந்தும் பரப்புரை செய்துள்ளீர்கள். கூட்ட நெரிசலுக்கு இடையே உங்களுடைய பரப்புரை வாகனம் முன்னேறி வரும் காட்சிகள் உள்ளன. பிரபல நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான உங்களுக்கு அவ்வளவு கூட்டம் கூடுமென தெரியாதா? கரூர் பரப்புரை கூட்டத்திற்கு சுமார் ஏழு மணி நேரம் தாமதமாக வர காரணம் என்ன? சாலைகளில் பல்வேறு வளைவுகள் இருந்ததால் கரூருக்கு வர தாமதம் என்றால் அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அவரிடம் விசாரணை நடத்தப்படுமா, சமன் அனுப்பப்படுமா எனும் கேள்விகள் எழுந்தன. இந்த நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த தவெக நிர்வாகி சி டி ஆர் நிர்மல்குமார், தவெக தலைவர் விஜயிடம் நடந்த சிபிஐ விசாரணை நிறைவடைந்து விட்டது, அடுத்த கட்ட விசாரணைக்கு ஆயராவது தொடர்பான எந்த சமனும் வழங்கப்படவில்லை என தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியத்திற்கு உட்பட்ட குத்தாலம் ஊராட்சி பகுதியில் கச்சா எண்ணெய் கழிவுகளால் கடும் துர்நாற்றம் வீசி வருவதால் அப்பகுதி பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். குத்தாலம் ஊராட்சியில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான ஓ என் ஜி சி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. சி பி சி எல் ஆலையில் சுத்திகரிப்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போது அந்த சுத்திகரிப்பு பணிகளை ஓ என் ஜி சி நிறுவனம் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வெளி மாநிலங்களில் கச்சா எண்ணெயிலிருந்து பெட்ரோல், டீசல், கேஸ் உள்ளிட்ட பொருட்கள் பிரிக்கப்பட்ட பின் மீதமுள்ள சிலன்ஸ் எனப்படும் கழிவுப் பொருட்கள் கொண்டைனர் லாரிகள் மூலம் குத்தாலம் பகுதிக்கு கொண்டு வரப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த கழிவுப் பொருட்கள் காரணமாக அப்பகுதியில் பெட்ரோல், டீசல் மற்றும் கேஸ் கலந்த துர்நாற்றம் பரவி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்களுக்கு வாந்தி, மயக்கம், கண் எரிச்சல், இருமல், சுவாச கோளாறு போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டு மூச்சு விடுவதற்கே சிரமப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் கென்ட் மற்றும் மேற்கு சசெக்ஸில் வார இறுதியில் ஏற்பட்ட மற்றுமொரு மின் தடைக்கு பிறகு அனைத்து வீடுகளுக்கும் நீர் மீண்டும் விநியோகிக்கப்பட்டதாக தென்கிழக்கு நீர்வளங்கள் நிறுவனம் அறிவித்துள்ளது. குழாய் பழுது பார்ப்பு பணிக்கு பிறகு நீர் விநியோகம் இடம்பெற்றதாக அந்த நிறுவனத்தின் முகாமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் நீர் விநியோகம் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களிடம் தென்கிழக்கு நீர்வளங்கள் நிறுவனம் மன்னிப்பு கோரியுள்ளது. கடந்த வாரம் குறித்த பகுதிகளில் சுமார் முப்பதினாயிரம் வீடுகளில் ஆறு நாட்களுக்கு தண்ணீர் விநியோகம் தடைப்பட்டது. அதனால் தென்கிழக்கு நீர்வளங்கள் நிறுவனம் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவின் கிழக்கு ஜார்சயரில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இரண்டு வாகனங்கள் நேருக்கு நேரே மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஒருவர் பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சம்பவத்தை பார்த்தவர்கள் அல்லது தொடர்புடைய கேமரா காட்சிகள் உள்ளவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. விபத்துக்கு பிறகு குறித்த பகுதியில் அமைந்துள்ள வீதி மூடப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா சார்பு இணைய குற்றவாளிகளிடமிருந்து கடுமையான சைபர் தாக்குதல் அச்சுறுத்தல் காணப்படுவதாக உயர் பாதுகாப்பு அதிகாரிகள் பிரித்தானிய நிறுவனங்களுக்கு எச்சரித்துள்ளன. பிரித்தானியாவின் உயர்நிலை நுண்ணறிவு மற்றும் பாதுகாப்பு அமைப்பான ஜி சி எச் கியூவின் ஒரு பகுதியாக செயல்படும் தேசிய சைபர் பாதுகாப்பு மையம் ரஷ்யாவுடன் தொடர்புடைய ஹேக்டிவிஸ்ட் குழுக்கள் வலைத்தளங்களை செயலிழக்க செய்து பொதுமக்கள் ஆன்லைன் சேவைகளை அணுகுவதை தடுக்க முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.